Monica, 9th standard.
அந்த பள்ளிங்க சாப்பிட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் நான் அவங்கள கூட.
ஊத்துக்கோட்டையில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில் கல்வித்தந்தை கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு கல்வி கண் திறந்த காமராஜர் நற்பணி மன்றம் மற்றும் ஊத்துக்கோட்டை நாடார் சமூகம் இணைந்து நடத்திய நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னதாக ஊத்துக்கோட்டை பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த விழாவில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டிஜே கோவிந்தராஜன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை துவக்கி வைத்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊத்துக்கோட்டை நாடார் சமூக கௌரவ தலைவர் எம் பால் செல்வகுமார், சட்ட ஆலோசகர் எஸ் எம் ராபர்ட், சிறப்பு ஆலோசகர்கள் எஸ் செல்வகுமார், ஆர் பகவதி பாண்டியன், கல்வி கண் திறந்த காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் எம் மணிகண்டன், செயலாளர் ஜே சீனிவாசன், பொருளாளர் டி சேவியர் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.